வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஜோதிஸ். இந்த வீடியோவில் இன்று நாம் அனாகதம் என்றால் என்ன, அனாகதம் எங்கே உள்ளது, அனாகதம் என்றால் மார்பில் நடுபாகத்தில் நெஞ்சுக்குழி பாகத்தை அனாகதம் என்று நினைத்தும் கற்பித்தும் கற்பனை செய்து கொண்டும் வருகிறோம். இதுவும் ஒரு தவறான செயலாகும், அனாகதமாகும். அனா என்றால் அக்னி என்று ஒரு பொருள் உண்டு. ஹதம் என்றால் நாசம் என்று ஒரு பொருள். இதை புரியாமல் அனாகதம் என்றால் ஒரு நெஞ்சு பாகம் நினைக்கிறோம். அதன் தொழில் என்ன? மனம் தனது உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனில் உயிரில் லயிக்கின்றது. அந்நிலையை ஸ்வப் நிலை என்கிறோம். ஸ்வப் நிலையில் மனம் லயித்துக் கொண்டிருக்கும் போது அந்நிலையை அநாகத நிலை என்கிறோம். அநாகத் நிலையில் நாம் கண்ட பிரகாசத்தை அறிவதற்கு முடியாமல் தவிக்கின்ற நிலை அநாகதம் என்றும் சொல்லலாம். இதுதான் ஜீவனுடைய சொப்பன நிலையாகும். இந்த ஞானம் பிறந்தபின் அநாகதம் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டோம் அல்லவா? நாம் ஞானம் பெற்றபின் நம்முடைய ஜீவன் அதன் உற்பத்தி ஸ்தானம் சென்று இருட்டில் ஒளியை காண்கிறது. அந்த ஒளி இன்னதென்று தெரியாமல் தவிக்கும் நிலைக்குதான் அநாகதம் என்று கூறுகிறோம். அதாவது மனத்தில் ஏற்பட்ட அனைத்து களங்கங்களும் நாசமாகி ஜீவனில் மனமயித்து அந்த ஜீவன் மட்டும் ஒன்றும் அறியாத பிரகாசத்தை புரிந்து கொள்ளாத நிலையாகும் அநாகதமாகும். இதைத்தான் வள்ளலார் சுத்த சன்மார்க்க சாதனம் பயிற்சி கழுத்துக்கு கீழே இல்லை, கழுத்துக்கு மேல் என்று வள்ளலார் இராமலிங்க அடிகள் கூறுகின்றனர். இப்போது நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். என் ஜான் உடம்புக்கு சிரசை பிரதானம் என்று வள்ளலார் இராமலிங்க அடிகள் கூறுகின்றனர். பின்பு எப்படி அநாகதம் நெஞ்சு பாகத்தில் இருக்கும்? யோசித்துப் பாருங்கள் மக்களே. இதைத்தான் ஆதியில் மறைத்து வைத்து விட்டான் ஒருவன், அவன் ஒரு வல்லவன் என்று வள்ளலார் இராமலிங்க அடிகள் கூறுகின்றனர். இதனால்தான் இதுவரை வள்ளலார்க்கு பிறகு யாரும் சுத்த தேகம் கூட பெற முடியவில்லை. பின்னர் எப்படி பிரணவ் தேகம் மற்றும் பிறகு எப்படி ஞான தேகம் சாத்தியம் என்பதும் கனவிலும் இல்லை. இது பற்றிய தகவல்கள் எல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புரியவில்லை என்றால் முந்தைய வீடியோவை பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.